அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா. சொன்ன அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா. ஆழியா கிடைச்சிருவா. அழாத அழாத, இப்பதான் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். சே, இங்க பார், அழாத, தண்ணி குடி குடின்னு. ஒன்னும் ஆகாது. இந்த மாதிரி நேரத்துல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒன்னும் ஆகாது. நீ சிவா, நீ ஆஸ்னி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணு. அவ ஃப்ரெண்ட்ஸை தான் பக்கம் எங்கேயாவது போயிருப்பா, போயிருப்பா, வந்துருவா. அங்கிள், ஆழியா அங்க வந்தாளா? வரலையா?
அம்மா.
ஓகே.
ஆழியா, ஆழியா, எங்க ஆழியா போன நீ?
என்னாச்சு மாமா?
பாப்பா எங்கடா பார்த்த?
என்னாச்சு மாமா, ரெண்டு பேரும் கீழே உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஏய், பாப்பாவை எங்கடா பார்த்த?
கடையில பார்த்த மாமா. பாப்பா பிறந்திருக்கா, அதான் கூட்டு போனேன் மாமா.
ஏன்டா ஒரு ஃபோன் பண்ண மாட்டியாடா?
இல்ல மாமா, பாப்பா பிறந்திருக்குல, நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க, அதான் மறந்துட்டேன் மாமா. சாரி மாமா.
குழந்தைய காணோம்னு போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்டா.
சாரி மாமா.
சரி, என்ன குழந்தை?
பையன்தான் மாமா.
நார்மல் தானே?
சாக்லேட் எடுத்துக்கோங்க மாமா.
சரி, நீ போய் பார்த்துக்கோ, நான் அப்புறமா ஃபேமிலியோட வந்து பார்க்குறேன்.
சரி மாமா.
சரியா? ஃபோன் பண்ணலாம்ல?
சாரி மாமா.
சரி பார்த்துக்கோ. அழியா, எங்கம்மா போன?
அப்பா, நான் மாமா வீட்டுக்கு தான்ப்பா போயிருந்தேன்.
இப்பெல்லாம் ஃபோன் பண்ணாம எங்கேயும் போவாதம்மா. ஃபோன் பண்ணிருக்கணும்ல.
நான் என்ன தெரியாதவங்க வீட்டுக்கா போனேன்? மாமா வீட்டுக்கு தானேப்பா போனேன்.
ஆழியா, இவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க மேல் வீட்டுக்காரங்க, இவங்கள தான் நம்ம டெய்லி பாக்குறோமே. இவங்க டாடியோட ஃப்ரெண்டு, இவங்க அம்மா கூட இருந்தவங்க, யாரா இருந்தாலும் ஆழியா, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா கூட அப்பா அம்மா கிட்ட சொல்லாம போக கூடாதுப்பா. எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா?
அம்மா ரொம்ப பதறிட்டாடா. வீடு வீடா ஊர்ல எல்லாருக்கிட்டையும் கேட்டேன் தெரியுமா? நான் போலீஸ்ல வேற கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன் தெரியுமா உன்னை காணோன்னு.
சாரிம்மா, நான் மாமா கிட்ட உங்களை ஃபோன் பண்ண சொன்னேன், ஆனால் அவர் தான் மறந்துருப்பார் போல.
ஏய், உனக்கு இதான் லாஸ்ட் வார்னிங். குழந்தைய வேலை வாங்குறேன், கடைக்கு அனுப்புறேன்னு இப்படி தனியா அனுப்பக்கூடாது, புரியுதா? கஷ்டம் யாருக்கு?
இன்னொரு வாட்டி இப்படி பண்ணாதானே.
சரிங்கம்மா. நம்ம கண்ணாமூச்சி விளையாடலாமா?
இன்னைக்கு ஃபுல்லா அதாம்மா விளையாடிட்டு இருந்த.